பண்டிட் கண்ணையா யோகி ஆன்மீக படைப்புகள் பாகம் பதினாறு. யோக மார்க்கத்தில் முன்னேறி செல்ல கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள். ஸ்ரத்தவான் லபத்தே ஞானம். நான் எத்தனையோ புத்தகங்கள் படித்தேன், எத்தனையோ பெரியோர்களின் உபதேசங்களை கேட்டேன், சில சாதனைகளையும் செய்து வந்தேன். ஆனாலும் ஒரு பயனும் கிடைப்பதில்லை. ஏன் என்பதற்கு இதில் விடையை காணலாம். யோகாசனங்களை செய்தால் உடல் ஆரோக்கியம் உண்டாகும், நோய்கள் குணப்படும் என்பதை கேள்விப்பட்ட பலர் யோகாசனங்களை செய்து சிறிதும் பயன் காண்பதில்லை. ஏன்? ஒரு கடனாக செய்துதான் பார்ப்போம் என்ற எண்ணத்துடன் செய்தார்களே தவிர ஸ்ரத்தையுடன் செய்யவில்லை. ஸ்ரத்தையுடன் செய்யப்படாத எதுவும் பயன் தராது. ஸ்ரத்தாவான் லபத்தே ஞானம் தத்பரக சன்ய நேத்ரியக ஞானம் லத்வா பராம் சாந்தி மசிரேனா தி கச்சதி. நீங்கள் சொன்னது போல் நான் இந்த ஆறு மாதங்களாக விடாமல் சாதனை செய்து வருகிறேன். என்னில் ஒரு மாறுதலையும் காணவில்லை, ஒரு சிறப்பு பலனையும் நான் அடையவில்லை என்று குறைப்படும் மக்களை பார்த்து, நீ செய்யும் சாதனையின் பயன் இப்போது இவ்வுலகத்தில் ஒன்றும் தெரியாது, நீ செத்த பின்பு போகிறாயே அந்த உலகத்தில்தான் இப்போது நீ செய்யும் சாதனைக்கு பலன் கிடைக்கும் என்று சொல்லும் சமய தலைவர்கள் பலர். செத்த பின்பு கைலாயம் சேர்வதற்காகத்தான் இப்போது இந்த வழிபாடு என்ற இந்து சமய தலைவர்கள் சிலரும் சொல்கிறார்கள். இங்கு நீ சேர்த்து வைக்கும் பொருள்கள் பரலோகத்தில் உனக்கு உதவியாக கிடைக்கும். இங்கே எனக்கு பசுவை தானமாக கொடு, வைதரணி நதியை இது அங்கே வந்து உதவி செய்யும் என்பவை போன்ற ஏமாற்று வித்தைகள் மிக பழங்கால நாகரிகத்திலிருந்து மனிதனில் நிலவி வருகிறது. தம்மை கடவுள் தூதர்கள் என்று சொல்லிக் கொண்ட பலர் தமக்கு பொருள் கொடுத்தால் கடவுளிடம் சிபாரிசு செய்து வைப்பதாக சொல்லி ஏமாற்றி பணம் பறித்து வந்தார்கள். நான் மந்திரம் சொன்னால்தான் கடவுள் கேட்பார். அதே மந்திரத்தை நீ பக்தியுடன் சொன்னாலும் கடவுள் கேட்க மாட்டார். பணம் கொடு, மந்திரத்தை கடவுள் கேட்க செய்து உனக்கு அருள் வாங்கி தருகிறேன் என்று ஏமாற்றிய எத்தர்கள் எத்தனையோ பேர் இருந்தார்கள். இப்போதும் சிலர் இருக்கிறார்கள். வாசகர்களே, நாம் உறுதியாக சொல்லுகிறோம், இவ்வளவு நம்பிக்கைகளும் போய் மக்களை ஏமாற்றி பணம் பறிக்கும் மாய வித்தை. ஐயா, நீங்கள் சொன்னது போல இன்று அந்த சோப்பு தேய்த்து குளித்தேன், உடலின் அழுக்கு கொஞ்சம் கூட போகவில்லையே. தம்பி, இன்று தானே குளித்தாய், அதற்குள் அழுக்கு போய்விடுமா? நாளைக்கு தான் அழுக்கு போகும். ஐயா, பசிக்கு நீங்கள் சொன்ன உணவை சாப்பிட்டேன், பசி அடங்கவில்லையே. இன்று தானப்பா சாப்பிட்டாய், உடனே பசி அடங்குமா? நாளைக்குத்தான் பசி அடங்கும். இன்றுதானே திருடினாய், அடுத்த மாதம்தான் போலீசுக்கு அகப்படுவாய். இப்போதுதானே கொலை செய்தாய், அடுத்த ஜென்மத்தில் தூக்கு தண்டனை கிடைக்கும் என்றெல்லாம் சொல்வது எப்படி பொய்யோ, அப்படித்தான் செத்த பின் கைலாயம் சேர்வதற்காக இப்போது பாடுபட்டு தேடிய பணத்தை செலவழிப்பது. ஞானத்தை என்று பெற்று விட்டாய், பலன் அடுத்த ஜென்மத்துக்கு கிட்டும் பொய். ஞானம் லத்வா பராம் சந்திம் அசிரேன அதிகச்சதி.
ஒருவன் என்று உண்மை ஞானத்தை பெறுகிறானோ அன்றே அவன் மேலான சாந்தியை அனுபவிக்க தொடங்கிவிடுவான். செத்து பரலோகம் போகும் வரை காத்திருக்க மாட்டான். இங்கு என் வாசகர்கள் ஒன்றை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். மண்ணுலகில் அனுபவிக்காத எதையும் விண்ணுலகத்தில் அனுபவிக்க முடியாது. செத்த பின்பு நரக வேதனை பட போபவன் இருக்கும்போதே அதை அனுபவிப்பான். மண்ணுலகில் மனித உடலில் அனுபவிக்க பெறாத முக்தி மோட்சம் செத்த பின்பு அனுபவிக்கப்படுவதில்லை. இங்கே முக்தியை அனுபவிக்கும் ஜீவன் முக்தன் உடலை விட்ட பின் நிலையான முக்தியை அனுபவிப்பான். நரகத்தில் வேதனை பட போபவன் முதலில் இங்கு அந்த வேதனையை அனுபவித்தாக வேண்டும். அதன் தொடர்பாகத்தான் செத்த பின்பு நரக வேதனை. மண்ணுலகில் இருக்கும்போது பெறாத ஞானத்தை செத்த பின்பு எப்படியும் பெற முடியாது. மண்ணுலகில் இருக்கும்போது கடவுளை காண பெறாதவன் செத்த பின்பு கடவுளை காண முடியாது. உங்களுக்கு தெரியுமா, தேவருலகில் வாழும் தேவர்கள் பரிணாமத்தை முடித்த முக்தர்கள் அல்ல. மனிதனை விட சக்தியை செயல்படுத்தக்கூடிய நிலையில் இருக்கும் மான சாதரிகள்தான். அவர்களில் யாராவது தன் பரிணாமத்தை முடிக்க விரும்பினால் தேவருலகிலிருந்தே அதை சாதிக்க முடியாது. அதற்காக அவர்கள் மண்ணுலகில் மனிதனாக பிறந்து சாதனைகள் செய்தாக வேண்டும். மண்ணுலகம் கர்ம பூமி, மேலுலகங்கள் போக பூமிகள். மண்ணுலகில் செய்த நல்ல கெட்ட பலன்களை அனுபவிக்கும் உலகங்கள். இங்கே ஆரம்பித்து இராவிட்டால் அங்கு ஒன்றும் தொடர முடியாது. மறுபடி மண்ணுலகில் பிறந்து அந்த அனுபவங்களை தான் தான் விட்ட இடத்திலிருந்து தொடர வேண்டும். புண்ணியங்கள் செய்தால் அதன் நல்ல அனுபவம் இங்கே ஆரம்பித்தாக வேண்டும். பாவம் செய்தால் அதன் வேதனையை இங்கே ஆரம்பித்தாக வேண்டும். ஆரம்ப பரிணாமம் முற்று பெறும் வரை பிறவிகள் தோறும் இது தொடரும். நூறு புண்ணியம் செய்தவன் இங்கு அதன் பயனில் பத்து சதம் அனுபவிக்கும் நிலையில் பிறவி முடிந்துவிட்டால் புண்ணிய லோகத்தில் அதன் இன்பங்களை அனுபவித்துவிட்டு மறுபிறவி எடுக்கும் போது புண்ணிய பலன்களை அனுபவிப்பதற்கான பிறவியை எடுத்து மேலும் அப்புண்ணிய அனுபவத்தை தொடங்குவான். நரக வேதனையும் இப்படியேதான். அங்கும் தொடர்ந்து இங்கும் நரக வேதனைதான். வாசகர்களே, இப்போது கடவுளின் பெயரால் சமயத்தில் பெயரால் பரலோக இன்பங்களை சிபாரிசு செய்வதாக சொல்லும் எத்தர்களின் ஏமாற்று வித்தை புரிகிறதல்லவா? ஞான சித்தி யோக சித்தி ஒருவனுக்கு உண்டானால் அடுத்த நொடியில் அவன் அஞ்ஞான மலங்கள் அகல அவன் அப்போதே ஆனந்த பெருவெள்ளத்தில் ஆழ்ந்து விடுவான். இதனால் அவன் உடனே செத்து போவான் என்று பொருள் இல்லை. அவன் ஆன்மா ஆனந்த பெருவெள்ளத்தில் மூழ்கியிருக்க இதுவரை அவன் உபயோகித்து வந்த உடல் மன சித்த புத்திகள் மேற்கொண்டு சக்தியை பெறாமல் சேர்த்து வைத்திருக்கும் சக்தி செலவாகும் வரை பரிணாமம் அடைந்து கொண்டிருக்கும். அதுவரை அந்த ஞானியை ஒருவரும் சித்தி பெற்றவர் என்றறிய முடியாது. உடல் மன செயல்களை கொண்டு அவனையும் சாதாரணமாகவே மக்கள் மதித்து வருவார்கள். உடல் மனமாதிகளின் பரிணாமம் முடிந்த பின் அவன் இதுவரை அனுபவித்துக் கொண்டிருந்த அதே ஆனந்தத்துடன் இனி பிறவா நிலையில் ஆனந்தமய இறைமய உலகில் நித்திய இன்பானுபவியாக இருந்து கொண்டிருப்பான். மண்ணுலகிலேயே ஆனந்தத்தை அனுபவிக்க தொடங்கி அதன் தொடர்ச்சியாக விண்ணுலகத்தில் நிலையான ஆனந்தத்தை அனுபவிக்க செய்யும் அந்த பெரும் ஞானத்தை எப்படி பெறுவது? நான் கூட யோகம் கற்றுக்கொள்ள விரும்புகிறேன் என்று சொல்பவர்கள் பலர். யோகம் என்றால் என்னவென்றோ அதை கற்றுக்கொள்வதால் என்ன நன்மை என்பதையோ சற்றும் அறிய மாட்டார்கள். அவர்களும் இவர்களும் யோகம் கற்றுக்கொள்கிறார்களே, நாமும் கற்று பார்ப்போமே என்பதற்காக கற்க விரும்புகிறார்கள். கடவுளை பற்றி சிறிதும் அக்கறை இல்லாதவன், தேவையில்லாதவன் பார்க்கலாமே என்ற வெறும் உணர்ச்சியுடன் கியூரியாசிட்டி அதை பற்றி பிறரை கேட்கிறான். அவர்கள் சொன்னாலும் இவன் புரிந்து கொள்ள மாட்டான். அதற்கான முன்னறிவு இவனிடமில்லை. இத்தகையவனின் கேள்வியும் வீண், அதற்கு விடை சொல்ல துணிவது அதைவிட வீணானது. எந்த காரியத்தையும் தனக்கு தேவையில்லாமல் பிறருக்காக செய்யும் போது அது சரியாக செய்ய மாட்டான். ஒரு சிறு காரியமானாலும் அதன் பயனை தான் அடைவோம் என்ற கருத்துடன் செய்பவன் அதை அக்கறையுடன் செய்வான். ஆன்ம ஞானத்தை ஸ்ரத்தை அக்கறை உள்ளவன்தான் சரதாவான் லபத்தே ஞானம் அடைவான். ஒருவன் ஞானத்தை பெற வேண்டுமென்ற உண்மையான அக்கறை ஸ்ரத்தை கொண்டிருக்கிறான். ஆனால் அதற்கு ஆரம்ப சாதனைகளை புலன் அடக்கத்தை கூட அவன் சாதிக்கவில்லை, சாதிக்க முடியவில்லை. ஏன்? எனக்கு அக்கறை இருக்கிறது, ஆனால் அதற்கான வசதி இல்லை, சூழ்நிலைகளும் அதற்கு ஒத்தபடி அமையவில்லை. மனைவி மக்களுக்காக பணம் தேடி அவர்களை காப்பாற்றுவதிலேயே காலமும் சக்தியும் கழிந்து போகிறது, என் செய்க என்று குறைபடுபவர்களை பற்றி கேட்டிருப்பீர்கள். இத்தகையவர்களை பற்றி ஆன்மீக ஞானிகள் கூறும் உதாரணம்: ஒருவன் கர்ம வியாதியால் அவதிப்படுகிறான். மருத்துவர்கள் இவன் அடிக்கடி கடலில் குளித்து வந்தால் இந்த வியாதி போய்விடும் என்று சொன்னார்கள். கடலுக்கு அருகில் சென்று பார்க்கிறான். சிறு பெரு அலைகள் அலைமோதி கொண்டிருக்கின்றன. அலை நிற்கும் நாள் குளித்து விடுகிறேன் என்று காத்திருப்பவன் எப்போதாவது கடலில் குளிப்பானா? நோய் போகுமா? சம்சாரம் சாகரம் துக்கம் என ஆன்றோர்கள் சொல்லி இருக்கிறார்கள். சம்சாரம் என்றால் மனைவி அல்ல, உலகம் என்று பொருள். உலகம் துன்பம் நிறைந்ததுதான் என்பது இதன் கருத்து. உலகம் சற்று துன்பம் இல்லாத நிலைக்கு உருவாகட்டும், நான் சாதனை செய்கிறேன் என்று சொல்பவன் என்றாவது சாதனை செய்வானா? உலகம் நம்மை விடாது, நாம் அதை விட்டு போக முடியாது. அப்படியானால் எப்படித்தான் சாதனை செய்வது? அதற்கு வழி சம்யதேந்திரிய புலன்களை அடக்கியவன் கட்டுப்படுத்தியவன் உலக சூழல்களால் இருக்க அலைக்கழிக்கப்பட மாட்டான். அதனால் அவன் ஸ்ரத்தை உள்ளவன். பெறுவதை விட சீக்கிரமாக உயர் ஞானத்தை பெற்று தாமதமின்றி ஆனந்தத்தை அனுபவிக்க தொடங்கி தன் உடல் மன பரிணாமம் முடியும் வரை உலகத்திலிருந்து பிறகு எந்த தொடர்பும் இல்லாமல் விண்ணுலகத்தில் நிலையான பேரின்ப அனுபவத்தை அனுபவித்துக் கொண்டிருப்பான். புலனடக்கத்தால் ஞானம் எப்படி உண்டாகும்? புலன்களை அடக்கியவனுக்கு விருப்பு வெறுப்புகளை தூண்டும் நிலைகள் ஏற்படுவதில்லை. சுகமும் துக்கமும் அதற்காக செய்யப்படும் புண்ணியமும் பாபமும் விருப்பு வெறுப்பு இல்லாதவனில் செயல்படுவதில்லை. விருப்பு வெறுப்புதான் பிறவிக்கு வித்து. ஆன்மாவில் அதை செயல்படுத்துபவை ஐம்பொறிகள். அதனால் ஐம்பொறிகளை கட்டுப்படுத்திவிட்டால் விருப்பு வெறுப்பு அற்று போகும். உண்மை ஞானம் பிறந்துவிடும். இது பற்றிய மற்றும் அநேக உண்மைகளை எமது கீதையில் வேறு ஸ்லோகங்களுக்கான உரையிலும் காணலாம். புலன்களை எப்படி கட்டுப்படுத்துவது என்றும் விளக்கி இருக்கிறோம். அருள் ஓம். தொடரும்.